நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் நுழைந்து 32 வருடங்கள் ஆகின்றன. இதில் 68 படங்கள் நடித்து முடித்துவிட்டு இதோ தற்போது 69வது படமாக ஹெச் வினோத் இயக்கத்தில் நடித்து வருகிறார். சமீபத்தில் தான் அரசியலில் இவர் நுழைந்ததால் இனி படங்களில் நடிக்கப் போவதில்லை என்றும் தற்போது நடித்து வரும் தனது 69வது படம்தான் கடைசி என்றும் அறிவித்துவிட்டார். அதற்கேற்றபடி அவ்வப்போது அரசியல் பக்கம் கவனத்தை திருப்பி சில மேடைகளில் பேசியும் அவ்வப்போது அறிக்கைகள் விட்டும் சூடு கிளப்பி வருகிறார். அதே சமயம் இன்னொரு பக்கம் அவரது குடும்ப விஷயங்கள் அவ்வளவு சுமூகமாக இல்லை என்பது கடந்த 2 வருடங்களாகவே ரசிகர்கள் கவலைப்படும் ஒரு விஷயம். குறிப்பாக விஜயும் அவரின் மனைவி சங்கீதாவும் பிரிந்து வாழ்கிறார்கள் என்பது கடந்த 2 வருடங்களாகவே பேசப்பட்டு வருகிறது. கடைசியாக மாஸ்டர் பட இசை வெளியீட்டு விழாவில் தான் அவரது மனைவி கலந்து கொண்டார். அதன் பிறகு வந்த எந்த நிகழ்விலும் அவரை பார்க்க முடியவில்லை. அதே போல எப்போதுமே அஜித் தனது மனைவி ஷாலினி மற்றும் குழந்தைகளுடன் பொதுவெளியில் எந்தவித தயக்கமும் இன்றி வலம் வருவார். அது குறித்த புகைப்படங்களும் நிறைய அவ்வப்போது வெளியாகி வருகின்றன. ஆனால் விஜயும் அவர் மகன் சஞ்சயும் எடுத்துக்கொண்டதாக ஒரே ஒரு புகைப்படம் தான் இப்போது வரை இணையதளத்தில் காணப்படுகிறது. இத்தனைக்கும் விஜயின் மகன் வெளிநாட்டில் சென்று சினிமாவுக்காக படித்து வந்து தற்போது ஒரு படத்தை டைரக்ஷன் செய்யும் வேளையில் இறங்கிவிட்டார். பொதுவாக ஹீரோக்களின் மகன்கள் எல்லோருமே ஹீரோவாக நடிக்கப் போவார்கள். ஆனால் விஜயின் மகன் அதிலிருந்து சற்று மாறி தனது தாத்தா எஸ்.ஏ.சந்திரசேகர் போல டைரக்ஷன் துறையை தேர்ந்தெடுத்து விட்டார். அவரது முதல் படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. மாநகரம் படத்தின் மூலம் வெளிச்சம் பெற்ற சந்தீப் கிஷன் தான் இந்த படத்தின் ஹீரோவாக நடிக்கிறார். இன்னொரு பக்கம் விஜய் எப்படி சினிமாவில் அறிமுகமாகும் போது அவரது தந்தை எஸ்ஏசி தனது டைரக்ஷனில் முதன்முறையாக அவரை அறிமுகப்படுத்தினாரோ, அதே போல விஜயின் மகன் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகும் போது அவரது டைரக்ஷனில் விஜய் நடித்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அது விஜயின் மகன் வளர்ச்சிக்கு மிக முக்கிய படியாக இருக்கும் என்றெல்லாம் திரையுலகிலும் பலர் எதிர்பார்த்தார்கள். ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் விஜய் பக்கமிருந்து அப்படி எந்தவித கிரீன் சிக்னலும் ரியாக்ஷனும் வரவே இல்லை. அதே சமயம் விஜய் மட்டும் தனது மகன் டைரக்ஷனில் நடித்திருந்தால் அப்பாவின் டைரக்ஷனில் நடித்து பின்னர் மகன் டைரக்ஷனும் நடித்த ஒரே ஹீரோ என்கிற ஒரு கின்னஸ் சாதனையை, உலக பெருமையை விஜய் பெற்றிருக்கலாம். ஏனென்றால் வேறு எந்த ஒரு நடிகருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு இதுவரை கிடைத்ததில்லை. அப்படி ஒரு பொன்னான வாய்ப்பையும் விஜய் தனது மனைவி மற்றும் மகனுடனான ஈகோ காரணமாக கோட்டை விட்டுவிட்டார் என்று சொல்ல வேண்டும். அதே சமயம் விஜயின் மகன் என்பதாலும் வெளிநாட்டில் சென்று படித்தவர் என்பதாலும் லைகா நிறுவனம் அவரை அழைத்து தங்களது நிறுவனத்தில் அவரது முதல் படம் இயக்கும் வாய்ப்பை வழங்கியுள்ளது. இந்த படத்தின் மூலம் அவர் தன்னை நிரூபித்து முன்னேறி வர வாய்ப்பு இருக்கிறது.